Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, உத்திரம் நட்சத்திரம், நான்காம் வீடு, சுகஸ்தானம், தாயாரை சொல்லும், நீங்கள் பெற்றிருக்கும் வித்தையை திறமையை சொல்லும். இரண்டாம் இடம் கல்வி, நான்காம் இடம் வித்தை. சொந்தமாக வீடு கட்டுதல் சொல்லும், வாகன யோகம் சொல்லும், பலவற்றை சொல்லும் இந்த இடம், இந்த நான்காம் இடம். இந்த நான்காம் வீட்டில் சனி இருந்தால், சனி, செவ்வாய், ராகு, கேது இவர்களுக்கு இயல்பாகவே ஒரு குணம் உண்டு. அநேகமாக அதுதான் நடக்கும். எனவே நான்காம் வீட்டில் சனி இருந்தால் அவயோகம், தன்னுடைய சொத்துக்களை விற்று விடுவான், தாயாருக்கு ஆகாது, வித்தை இல்லை, இல்லை என்றால் வித்தையால் பலிதம் இல்லை என்றெல்லாம் ஜோதிட நூல்களே சொல்லுகின்றன. அன்பர்களே, அதே ஜோதிட நூல்கள் இன்னொன்றையும் சொல்லுகின்றன. அது சில பேர் பார்க்காமல் விட்டு விடுகின்றார்கள். அதை இப்பொழுது நான் சொல்கிறேன். நான்காம் வீட்டில் சனி இருக்கிறான். அந்த நான்காம் வீடு சுபர் வீடாக இருக்கிறது. அந்த நான்காம் வீட்டை ஒரு சுபர் பார்க்கிறார், குரு பார்க்கிறார். எப்படி இருக்கும்? நன்றாக இருக்கும். அப்படி என்றால் அந்த வீடு பறிபோகாதா? இழப்பு ஏற்படாதா? கஷ்டத்தை காண மாட்டாரா? காண்பார். சொத்து போகலாம், கஷ்டங்கள் நேரிடலாம். ஆனாலும் இதற்கு அடுத்து விட்டதை விட அதிகமாக சம்பாதிப்பார். அதுவும் நடக்கும். அன்பர்களே, நான்காம் வீட்டில் சனி இருந்து சுபர்கள் யாரும் பார்க்காமல் இருந்தால் இழப்புகள் ஏற்படும். நான்காம் வீட்டில் சனி இருந்து குரு பார்த்தார் அல்லது வேறு யார் யாரேனும் ஒரு சுபர் பார்த்தால் நன்மைகளும் நடக்கும். முதலில் கொஞ்சம் கஷ்டம் ஏற்படும், இழப்பு ஏற்படும். பின் எந்த அளவுக்கு இழப்பு ஏற்பட்டதோ அதை விட பன்மடங்கு சம்பாதிப்பார், பெறுவார். அதுவும் நடக்கும்.
பலர் நான்காம் வீட்டில் சனி, ஐயோ நான்காம் வீட்டில் சனி என்று பயந்து கொண்டு இருப்பார்கள். அப்படி பயந்து கொண்டு இருப்பவர்களே, அந்த இடத்தை ஒரு சுப கிரகம், குறிப்பாக குரு பார்த்தால் ஒரு சிறு கஷ்டத்திற்கு பின் பெரிய நன்மை நடக்கும் நடக்கும். ஆக மதி மயங்க வேண்டாம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, நல்ல நாள். போட்டியில் வெற்றி என்று வருகிறது. இன்று போட்டி பந்தயங்களில் நீங்கள் ஈடுபட்டால் வெற்றி உங்களுக்கே. ரிஷபராசி அன்பர்களே, உங்களுடைய முழு திறமையை காட்டுகின்றீர்கள். காட்டி முழு நன்மையை பெற்றுக்கொள்கின்றீர்கள். உழைப்பிற்கேற்ற அல்லது அதைவிட அதிகமாக ஊதியத்தை பெறுவீர்கள். மிதுன ராசி அன்பர்களே, எவ்வளவுதான் திறமையை காட்டினாலும் அந்த திறமை ஏற்கப்பட வேண்டியவர்களால் ஏற்கப்படாமல் போவதற்கு இன்று வாய்ப்பு உண்டு. கவனம். கடகராசி அன்பர்களே, சொன்ன சொல்லை நீங்கள் காப்பாற்றும் நாள். வாக்கு கொடுத்தீர்கள், கொடுத்த வாக்குப்படி இன்று நடப்பீர்கள். சிம்ம ராசி அன்பர்களே, தேவையான பணத்தை பெற்றுக்கொள்ளும் நாள் மற்றும் உங்களை உயர்வாக நினைக்கின்ற அளவுக்கு ஒரு நல்ல பேச்சை பேசும் நாளாகவும் காட்டுகிறது. நல்ல நாள் இந்த நாள். கன்னிராசி அன்பர்களே, தெரிந்தும் உங்களுக்கு தெரிந்தும் ஒரு நஷ்டத்தில் ஈடுபடுகின்றீர்கள். இதனால் ஒரு கஷ்டத்தையும் அனுபவிக்கின்றீர்கள். உங்களுக்கு தெரியும், இதில் போனால் நஷ்டம், இதில் போனால் நமக்கு தொல்லை, தெரிந்திருந்தும் ஈடுபடுகின்றீர்கள். ஈடுபட்டு ஒரு சிறு கஷ்டத்தை நஷ்டத்தை அனுபவிக்கும் நாளாக காட்டுகிறது.
துலாம் ராசி அன்பர்களே, நாளைய தினம் நல்ல லாபம் கிடைப்பதற்காக நீங்கள் தீட்டி வைத்திருக்கும் திட்டத்தை இன்று வெள்ளோட்டம் விடும் நாள் இந்த நாள். இது நல்லபடியாகத்தான் நடக்கிறது. நாளைய தினம் வெற்றி கிடைப்பதை ஊர்ஜிதப்படுத்தும் நாளாக காட்டுகிறது. விருச்சக ராசி அன்பர்களே, உச்சக்கட்ட லாபத்தை இன்று நீங்கள் பார்ப்பீர்கள். இதுவரை வழக்கமாக நீங்கள் செய்த ஒரு வேலைக்கு ஐம்பது பெற்றீர்கள் என்று சொன்னால் இன்றைய தினம் இன்றைய தினம் மட்டும் எழுபத்தி ஐந்து பெறுவீர்கள். தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய உங்களது செயல் உங்கள் லட்சிய கனவை நிறைவேற்றுவதாக அமைகிறது. பல நாள் திட்டம் இன்று நிறைவாக நடக்கும், சரியாக நடக்கும். மகர ராசி அன்பர்களே, ஒழுங்காக போய்கொண்டிருந்த நீங்கள் ஏற்கனவே வகுத்த பாதையில் போகாமல் திடீரென்று பாதை மாறுகின்றீர்கள், மாற்றிக்கொள்கின்றீர்கள். அது உங்களுக்கு ஒரு சிறு கஷ்டத்தை ஏற்படுத்துவதாக காட்டுகிறது. ஒழுங்காக போட்ட திட்டப்படியே போயிருந்தால் லாபம், நடுவழியில் நீங்கள் மாற்றுகின்றீர்கள், ஒரு நஷ்டத்தை அனுபவிக்க இருக்கின்றீர்கள். கவனம். கும்பராசி அன்பர்களே, இன்று புதுமையாக சிந்தித்து வெற்றி பெறுவதற்கு என்ன வேண்டும் என்று ஆராய்ந்து அறிந்து அதன்படி செயல்பட்டு நடக்க வேண்டிய ஒரு நல்ல காரியத்தை நடத்தி வைப்பீர்கள். நல்ல நாள், வெற்றி கொடுக்கும் நல்ல நாள். மீனராசி அன்பர்களே, அன்புக்காக இன்று ஒரு சிரமத்தை நீங்கள் விருப்பப்பட்டு ஏற்றுக்கொள்கின்றீர்கள்.
அந்த அன்புக்கு உரியவர் யாரோ, ஆனால் அன்பிற்காக ஒரு கஷ்டத்தை நீங்களே விரும்பி ஏற்பதாக காட்டுகிறது. அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.